ராஜஸ்தானின் தார் பாலைவனத்தின் நடுவே ஒரு கிராமம் மர்மமாக மறைந்துள்ளது. அதன் பெயர் குல்தாரா. ஒரே இரவில் ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் காணாமல் போன இந்த கிராமம் ராஜஸ்தானின் பேய் கிராமம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கிராமத்தின் மர்மத்தை அவிழ்ப்போம் வாருங்கள். ராஜஸ்தானின் ஜெய்சல்மர் நகருக்கு அருகில் உள்ள குல்தாரா கிராமம் பாலிவால் பிராமணர்களால் பதிமூன்றாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்டது. இந்த கிராமம் வெறுமனே ஒரு குடியிருப்பு பகுதியாக மட்டும் இருக்கவில்லை, அது ஒரு செழிப்பான வர்த்தக மையமாகவும் மேம்பட்ட வேளாண் கிராமமாகவும் திகழ்ந்தது.
ஜெய்சல்மரின் கொடூரமான திவான் சலீம் சிங். அவன் கண்கள் குல்தாராவின் வளமையை கண்டன. அவனது அராஜகமான மனம் கிராமத்தின் தலைவரின் அழகிய மகளை தன்வசப்படுத்த நினைத்தது. சலீம் சிங் கிராமத் தலைவருக்கு ஒரு கடுமையான உத்தரவை அனுப்பினார். அடுத்த நாள் சூரிய அஸ்தமனத்திற்குள் உங்கள் மகளை என் அரண்மனைக்கு அனுப்புங்கள். இல்லையென்றால் உங்கள் கிராம மக்கள் ஒவ்வொருவர் மீதும் கடுமையான வரியே விதிப்பேன். கிராமம் முழுவதும் பயத்தால் உறைந்தது. கிராமத்தின் கௌரவத்திற்கும் ஒரு பெண்ணின் வாழ்க்கைக்கும் இடையே ஒரு கொடூரமான தேர்வு ஏற்பட்டது. திவானின் கொடுமைக்கு அடிபணியாமல் குல்தாராவின் மக்கள் ஒன்று கூடினார்கள். இரவின் இருளில் அவர்கள் ஒரு ரகசிய முடிவை எடுத்தனர். முன்னோர்களின் சுயமரியாதையை காப்பாற்ற தங்கள் வீடுகளை, தங்கள் நிலங்களை, தங்கள் வாழ்க்கையை ஒரே இரவில் விட்டு வெளியேற முடிவு செய்தனர். அந்த இரவு எண்பத்து நான்கு கிராமங்களைச் சேர்ந்த மக்களும் சேர்ந்து அமைதியாக, மெதுவாக தங்களின் உடைமைகளை எடுத்துக்கொண்டு குல்தாராவை விட்டு வெளியேறினர். மறுநாள் காலை சலீம் சிங்கின் படை வீரர்கள் குல்தாரா கிராமத்திற்குள் நுழைந்தபோது அவர்களுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. கிராமத்தின் வீடுகள் திறந்திருந்தன, ஆனால் ஒரு மனிதக் குரல் கூட இல்லை. மக்கள் விட்டுச்சென்ற சாபம் மட்டுமே அங்கு எதிரொலித்தது. இங்கே இனி யாரும் வாழ முடியாது. இன்றும் கூட குல்தாரா கிராமத்தின் வீதிகள் அந்த மர்மமான இரவின் சாட்சிகளாக நிற்கின்றன. எங்கே போனார்கள் அந்த மக்கள்? என்ன ஆனது அவர்களுக்கு? இந்த கேள்விகளுக்கு இன்று வரை சரியான விடை இல்லை. சிலர் அவர்கள் பாலைவனத்தில் தொலைந்து போனதாக நம்புகிறார்கள். வேறு சிலர் அவர்கள் அருகிலுள்ள வேறு கிராமங்களுக்கு குடிபெயர்ந்து தங்கள் அடையாளத்தை மாற்றிக்கொண்டதாக கூறுகிறார்கள். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை. அந்த கிராமத்தின் சாபம் இன்றும் அமானுஷ்யமான ஒரு சக்தியாக அந்த மண்ணில் நிலவுகிறது. பகலில் சுற்றுலாப் பயணிகள் கூட்டமாக வரும்போதும், இரவு நெருங்கும்போது குல்தாராவின் அமைதி பயங்கரமான மௌனமாக மாறுகிறது. அந்த கிராமத்தில் ஒரு இரவை கூட யாரும் கழித்தது இல்லை என்று சொல்லப்படுகிறது. குல்தாரா வெறும் ஒரு கிராமம் அல்ல, அது துணிச்சலின், தியாகத்தின் மற்றும் ஒரு மர்மத்தின் கதை. அதன் வீதிகளில் நாம் பயணிக்கும்போது அது நம்மிடம் ஒரு கேள்வி கேட்கிறது: கௌரவத்தை காப்பாற்ற உங்களால் எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடுக்க முடியுமா?